வணக்கம்.
எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்க.
இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, நாய் பிரியர்களின் கொடுமைகள். இதுக்கப்புறம் இவங்களை நாய் பிரியர்கள்னு சொல்ல வேணாம், நாய் வெறியர்கள்னு சொல்லலாம். என்னடா எப்பயோ பேச வேண்டிய விஷயத்த இப்ப பேச வந்திருக்க, முடிஞ்சு போன கல்யாணத்துக்கு மோளடிக்க வந்திருக்கேடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் ஒரு ட்ரிப்புக்கு போயிட்டேன். அந்த ட்ரிப்பு எல்லாம் முடிஞ்சு இப்போதான் நான் வீட்டுக்கு வந்தேன்.
வந்துட்டார்ல, இனிமே கலக்கல் தான்.
இப்போ மட்டும் ஏன்டா நீ வந்திருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். நாட்டுக்கு தேவை, இந்த இஷ்யூ பத்தி எனக்குமே சில விஷயங்கள் தோணுச்சு, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ.
அதனால் வந்திருக்கிறேன்.
நீயா நானால dog lovers பேசுறதை கேட்கும் போதும், அந்த எபிசோட் ரிலீஸ் ஆன பிறகு டாக் லவர்ஸோட ரியாக்ஷனை பார்க்கும் போதும், ஒரு ரேபிஸ் வந்த ஒரு கொடூரமான நாயை விட மோசமான மனநிலையில் இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு புரிஞ்சுது.
வெறி வருது சார்.
நாயை விட மோசமா நடந்துக்கிறாங்க. எனக்கு நாயை பார்த்து கூட பயம் இல்லைண்ணா, உங்களெல்லாம் பார்த்தா தான்டா பயமா இருக்கு. அந்த எபிசோட் பார்க்கும்போது உண்மையாவே எனக்கு கோபம் வந்துச்சு. கேட்டா கருணை உள்ளம் கொண்டவங்க நாங்க, எல்லா உயிர்களிடமும் நாங்க அன்போடு இருப்போம், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் ரொம்ப புனிதர்கள் மாதிரி வேஷம் போட்டுட்டு இருக்காங்க. அது எல்லாமே இந்த ஷோல தான் வெளியே வந்துச்சு. ஆனா இந்த ஷோ ரிலீஸ் ஆன பிறகு இந்த டாக் லவர்ஸ்லாம் சேர்ந்து கோபிநாத்தை ஒரு பக்கம் கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஷோ வந்துட்டு ஒரு டிஆர்பிக்காக பண்ண வேலை, எங்க எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க, நாங்க பேசுற நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணிட்டாங்க.
கழுத்து அறுத்துட்டானே தாசு,
ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
8 மணி நேரம் ஷூட் பண்ணாங்க. அந்த 8 மணி நேரம் ஃபுட்டேஜையும் நீங்க அப்லோட் பண்ணுங்க, அப்பதான் உண்மை எல்லாம் மக்களுக்கு தெரியும். அது எப்படி பாதிக்கப்பட்டவங்களை ஒரு பக்கமும் இன்னசென்ட் பீப்புளை ஒரு பக்கமும் வச்சு நீங்க ஷோ பண்ணீங்க, அது எங்களுக்கு இழைக்கப்பட்ட ஒரு அநீதி.
நான் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன்.
சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. வேணா ரெண்டு கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சிக்கோங்க.
அது மட்டும் இல்லாம கோபிநாத் வந்து ஒரு பக்கமாவே பேசினாரு, எங்க சைடுக்கு வந்து சப்போர்ட் பண்ணவே இல்லை.
பாட்டி காசு வாங்கிட்டாங்க, பாட்டி காசு வாங்கிட்டாங்க பாட்டி.
உங்களுக்கு என்னடா சப்போர்ட் பண்றது? நீங்க பேசுறது கொஞ்சமாச்சும் நியாயமா இருந்தா சப்போர்ட் பண்ணிருக்கலாம். அது எப்படின்னு தெரியல, இவங்க பேசுறதெல்லாம் இவங்களுக்கு நியாயமா இருக்கு, நமக்கு அநியாயமா இருக்கு.
வயிறு எரிஞ்சு சொல்றேன், நீங்களா நல்லாவே இருக்க மாட்டேங்கிறீங்க. சத்தியமா சொல்றேன், அழிஞ்சு போயிடுவீங்க நீங்க.
பாதிக்கப்பட்டவங்க நேரடியா தங்களோட பிரச்சனையையும் தங்களோட வலியையும் சொல்றாங்க. அதை கொஞ்சம் கூட உங்களால புரிஞ்சுக்க முடியல. இதுக்கப்புறம் நீங்க எப்படி அந்த கருணை உள்ளம் கொண்டவங்க, நாங்க எல்லா உயிர்களிடமும் அன்பு கொண்டவங்க அப்படிங்கிற வேஷம் போட முடியும்?
அதுக்கு முகமே இருக்காது, முகமுடி தான் இருக்கும். முகமுடி தான் முகமே.
அந்த எபிசோட் ரிலீஸ் ஆன பிறகு மக்கள் எல்லாருமே dog lovers மேல கோவப்பட்டாங்க. நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் வந்துச்சு. இப்போதான் நம்ம படவா கோவி ஒரு வீடியோ ஒன்று போட்டாரு.
எல்லாருமே பார்த்தது ஒரு எடிட்டட் எபிசோட். இந்த மாதிரி ஒரு எபிசோட விஜய் டிவில போடுவாங்கன்னு நான் சத்தியமா எதிர்பார்க்கவே இல்லை. ஆஸ் அ டாக் லவரா வந்து உங்க ஒப்பீனியன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த கான்வர்சேஷன்லாம் நான் வச்சிருக்கேன். ஓகே, ஆனா அங்க போனா என்ன சரியா பேசவே விடல. ஸோ என் அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, உங்க எல்லா விருப்பத்தோட vijay tv நிறுவனத்துக்கு அந்த unedited version of the episode அதை நீங்க போடுங்க.
அதாவது இவர் நிறைய பாயிண்ட்ஸ் எல்லாம் பேசியிருக்காரு போல, அது எல்லாத்தையும் எடிட் பண்ணிட்டாங்களாம்.
என்னடா கூட இருந்த குழி பறிக்கிறீங்களா?
ஏங்க நீங்க பேசுனது தாங்க அவங்க காமிச்சாங்க.
சொல்லவே கிடையாது, கிடையாது, ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன்.
இந்த பாருங்க, வீடியோ பாருங்க.
அப்ப நகரத்துல நான் ஒரு
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாவுக்கு போகாதீங்க. அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான்.
இந்த வீடியோவுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இதுவே என்னை போன்ற குரல் வளம் இருக்கக்கூடிய ஒருத்தரை வைத்து எடுத்திருக்கீங்க.
ஒரு நாள் ஃபுல்லா ஷூட் பண்ணுவாங்க, அதை வந்து 1 ஹவருக்குள்ள எடிட் பண்ணி அப்லோட் பண்ணுவாங்க. இதுதான் நீயா நானோட கான்செப்ட். இது ஒரு சாதாரண மனுஷனுக்கு தெரியலனா கூட சரிடான்னு சொல்லி விட்டுறலாம். இவர் மீடியால இருக்கிற ஒருத்தர், இவர் ஆல்ரெடி விஜய் டிவில நிறைய ஷோஸ்லாம் பண்ணியிருக்காரு, இவருக்கு தெரியலையாம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டேன்.
ஒரு மனசாட்சி இருக்கும்ல.
சரி விடுங்க, நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடிட் பண்ணிட்டாங்க, உங்களை வந்து ஏமாத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ உங்களால பேச முடியும்ல, இன்ஸ்டாகிராம்ல இதை பத்தி ஒரு வீடியோ பண்ணலாம்ல, நீங்க என்னென்ன பாயிண்ட்ஸ் பேசுனீங்களோ அது எல்லாத்தையும் இப்போ நீங்க பேசலாம்ல.
அது என்னன்னு சொல்லு.
மறந்து போச்சு.
உண்மையாவே நீங்க நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் பேசியிருந்தா மக்கள் எல்லாம் புரிஞ்சுப்பாங்களே. ஆனா அதை பேச மாட்டாரு. எடிட் பண்ணிட்டாங்க, எங்களை ஏமாத்திட்டாங்க, நீங்க வந்து ஃபுல் எபிசோட வந்து அப்லோட் பண்ணுங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, நீங்க பேசணும்னு நினைச்சதை இப்ப பேசுங்க, நாங்க புரிஞ்சுக்கிறோம்.
யோ பேசு பேசியா?
ஏன்னா உங்களால பேச முடியாது. நீங்க பேசுன எல்லாமே தப்பு தான். நீங்க பேசுன விஷயங்கள் எல்லாத்தையும் அங்க கரெக்டா அப்லோட் பண்ணிட்டாங்க. நீங்க மறுபடியும் பேசுனா மறுபடியும் போட்டு அடிப்பாங்க.
இவன் சரிப்பட மாட்டான், அவனோட லெஃப்ட் கிட்னி எடுத்துக்கடா.
அதுதான் நடக்கும். அதை ஒத்துக்கிட்டு போகாம சப்ப கட்டு கட்டிட்டு இருப்பாரு. அடுத்த பேஷன் அம்மு ராமச்சந்திரன்.
நீ போ, நீ வா.
8 மணி நேரம் ரெக்கார்ட் பண்ண ஒரு விஷயத்த வெறும் 45 நிமிஷம் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க எல்லாருமே வந்து அன்எடிட்டட் வெர்ஷன் பாத்தீங்கன்னா என்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனா ஆப்போசிட் சைட்ல இருக்கவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு தான் அதிகம். மேட்டர் ஆஃப் டிஆர்பி, எதுக்காக நீங்க இந்த மாதிரியான ஒரு அக்லி கேம் விளையாடி இருக்கீங்கிறது எங்களுக்கு ஒண்ணுமே புரியல.
இவங்களும் அதே தான் சொல்றாங்க. ஒருவேளை எல்லாம் ஒரே குரூப்பா வாட்ஸ்அப் குரூப்ல பேசிப்பாங்களான்னு தெரியல. 8 ஹவர்ஸ் ஷூட் பண்ணி எடிட் பண்ணிட்டாங்க, நாங்க பேசுன நல்ல நல்ல பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் எடிட் பண்ணி தூக்கிட்டாங்கிற அதே விஷயத்தை தான் இவங்களும் சொல்றாங்க.
வாங்கடா, எத்தனை பேர் இந்த மாதிரி கிளம்பிருக்கீங்க? வரவங்க போறவங்க இதே சொல்லிட்டு இருக்கீங்க.
சரிங்க, நீங்க எடிட் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க நல்ல விஷயம் பேசுங்க, கரெக்டான பாயிண்ட்ஸை வந்து எடுத்து வைங்க. அதை பண்ண மாட்டாங்க. இவங்க ஷோல தான் கிறுக்குத்தனமா பேசுனாங்கன்னு பார்த்தா இவங்க அதுக்கு முன்னாடி கொடுத்த இன்டர்வியூலையும் அப்படிதான் பேசியிருக்காங்க. இன்டர்வியூல அதை விட மோசமா பேசியிருக்காங்க.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
நல்ல வேளை vijay tv கோவப்பட்டு 8 ஹவர்ஸ் ஃபுட்டேஜ் அப்லோட் பண்ணல, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும் கதி? என்னென்ன வளரி வச்சிருக்கீங்கன்னு தெரியலையே. நார்மலா ஒரு இன்டர்வியூலேயே இப்படி பேசி வச்சிருக்கீங்க, அந்த நீயா நானா ஷோல என்னென்ன பேசி வச்சிருக்காங்கன்னு தெரியல.
இதுதான் ரெண்டு பேருக்கும் கடைசி எச்சரிக்கை. நல்லது எனக்கு நல்லதோ இல்லையோ, உங்களுக்கு நல்லது இல்லை.
குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க? அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன போனீங்க? அந்த குழந்தைங்களுடைய அழுக சத்தம் உங்களுக்கு கேட்கவே இல்லையா?
வெறி ஆகுதுடா.
உங்ககிட்ட ஆன்சர் இருந்துச்சுன்னா அப்படி எல்லாத்துக்கும் ஆன்சர் இருக்கும்.
இவங்க பேசுறதுனா கேட்கும்போது வெறி தான் ஆகுது.
வெறி வருது சார்.
குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நாய் கடிக்குது, விளையாடிட்டு இருக்கும்போது நாய் கடிக்குது, ஸ்கூலுக்கு போகும்போது நாய் கடிக்குது, கடைக்கு போகும்போது நாய் கடிக்குது. இது எல்லாத்தையுமே பேரண்ட்ஸ் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்களா? எல்லா டைமும் குழந்தைங்க கூடவே நம்மளால இருக்க முடியாது. நீங்கள் வேணா குழந்தைங்களை காரில் அழைச்சிட்டு போவீங்க, ஸ்கூலுக்கு போனால் ஸ்கூல் வேனில் அனுப்பி விடுவீங்க. அந்த மாதிரி எல்லாராலையும் பண்ண முடியாதுல்ல. அதை பற்றிலாம் யோசிக்கிறது இல்லை.
இந்த மூளை கீழே கிடந்துச்சு, உங்களோட தான் பாருங்க.
இவங்க பண்றது விக்டிம் பிளேமிங், அதாவது பாதிக்கப்பட்டவங்க மேலே தப்புன்னு சொல்றது. நீ நைட்ல வெளில போறீல, அதனால தான் ரேப் நடக்குது. உன்னை ஒருத்தன் ரேப் பண்ற வரைக்கும் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? நீ இப்படின்னா ட்ரெஸ் போட்டுட்டு போறீல, அதனால தான் ரேப் நடக்குது. நீ ஏன் அந்த பொண்ணை லவ் பண்ண, அதனால தான் உன்னை ஆணவ கொலை பண்ணாங்க. இந்த மாதிரி பேசுறதே தப்பு. அதை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஷோல தான் இவங்க கிறுக்குத்தனமா பேசுறாங்க பார்த்தா வெளியில வந்து அதான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ வர ஒத்தைக்கு ஒத்த வாங்க நாம பேசலாம்னு கோபிநாத்தை கூப்பிட்டுட்டு இருக்காங்க.
பேசிக்காதீங்க தம்பி, வெறி ஆயிரம் காலையில.
இவங்க பேசுறதெல்லாம் கேட்கும்போது இது வந்து நாயின் மேல உள்ள பாசத்தினால பேசுற மாதிரி தெரியல, மனிதர்கள் மேல இருக்கிற வெறுப்புனால பேசுற மாதிரி தான் தோணுது.
இந்த அம்மாவுக்கு மேலாம் பத்தாவும் கிடையாது, என் மேல காண்டி.
அப்போ உனக்கு நாய் மேல பாசம் இல்ல, மனுஷங்க மேல உனக்கு வெறுப்பா இருக்கு, மனுஷங்களை உனக்கு பிடிக்கல, அதனால இப்படி பேசிட்டு இருக்க.
இவனை பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. ஏன்? சின்ன வயசுல இருந்தே பிடிக்காது.
அதனால நீ எந்த எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கானா போல, எப்படி வேணாலும் நீ பேசுவ, சென்ஸே இல்லாம பேசுவ.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம்.
டேய், நாங்க மட்டும் என்ன டாக் ஹேட்டரா? தெருநாய்கள் கொல்லணும், தெருநாய்களே இருக்கக்கூடாது அப்படின்னு நாங்க சொல்ல, அதோட பாப்புலேஷன் அதிகமாயிட்டு, அதுவும் வெறி பிடிச்ச நாய்கள் ரோட்ல போற வரவங்களை துரத்துது, கடிக்குது. ஒரு நாய் ரெண்டு நாய்னா கூட சமாளிச்சிடலாம், அது ஒரு கூட்டமா வருது.
இந்த ஏரியா அவங்க கோட்டையா இருக்குமோ? என்ன மாதிரி கொசகசன்னு வந்து நிக்கிறாங்க. தெய்வமே, நான் இவங்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்க போறனோ?
நாம கூட ஓடிடலாம்னு வச்சுக்கோங்க. குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, பெண்கள் என்ன பண்ணுவாங்க, வயசானவங்க என்ன பண்ணுவாங்க, மாற்றுத்திறனாளிங்க என்ன பண்ணுவாங்க? அந்த தெருநாய்களுக்கு பயந்து சில தெரு வழியா போக முடியாம சுத்தி போக வேண்டியதா இருக்கு.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம். அதுவும் சரிதான்.
நைட்ல போனா கடிக்குது, பகல்ல போனா கடிக்குது, குழந்தைங்க பெரியவங்க எல்லாரையும் கடிக்குது. எப்ப என்ன ஆகும்னு எந்நேரமும் பயந்துட்டே இருக்க முடியல.
நாயின்னு பார்த்தா பேயாவலா இருக்கு. வாழ்வோ சாவோ பயந்தா முடியாது, அப்படியே பறந்துட வேண்டியதுதான்.
அதுக்கு கவர்மெண்ட் என்ன நடவடிக்கை எடுக்க சொல்றாங்களோ அதை பண்ண விடுங்க. நாங்களும் சின்ன வயசுல இருந்து நாய்கள் வளர்த்துட்டு தான் வரோம். உங்களை மாதிரி ஃபாரின் நாய் இல்லை, நம்ம ஊர்ல இருக்கிற நாட்டு நாய்கள்.
உங்களுக்கு டாக்னா ரொம்ப பிடிக்குமா?
Aunty, not only dog, all animals liking me.
இப்போ வரைக்கும் நாங்க வளர்த்துட்டு தான் வரோம். அதனால நாய்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நாய்களை கொல்றது வந்து எங்களுக்குமே விருப்பம் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுங்க. அதே சமயம் மனிதர்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லைன்னா என்ன பண்றது? உங்களுக்கு உண்மையாவே தெருநாய்கள் மேல பாசம் இருந்துச்சுன்னா ஆயிரம் ஆயிரமா லட்ச லட்சமா செலவு பண்ணி வாங்குறீங்களே ஒரு ஃபாரின் நாய், அதை வாங்காதீங்க. அந்த ஃபாரின் நாய்க்கு பதிலாக நம்ம ஊர்ல இருக்கிற நாட்டு நாய்களை, தெருநாய்களை நீங்க வளர்க்கலாம்ல.
சூப்பராக குளிக்கும், கையிலா கொடுக்கும்.
ஃபாரின் நாய்களை இங்க விற்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது, அதை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க போராட்டம் பண்ணலாம்ல. ஒரு உண்மை என்னன்னா, ஒரு ஃபாரின் நாயை வளர்க்குற செலவுல 5 நாட்டு நாயை நீங்க வளர்க்கலாம். 5 இல்ல 10 கூட வளர்க்கலாம். ஒரு ஃபாரின் நாயையும் நம்ம ஊர் நாட்டு நாயையும் ஒன்னாவே சேர்த்து வச்சு உங்களால வளர்க்க முடியாது. இது எப்படி பண்ணுவீங்க? நல்லா கழுத்து முட்டை சோத்தை தின்னுட்டு ஒரு ஹாபிக்காக இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க போல.
எங்க நாய் அப்படின்னு சொல்றது நீங்க சொல்ற மாதிரி நாங்க வளர்க்குற நாய், எங்க ஏரியால இருக்கக்கூடிய நாய், இதெல்லாம் எங்க நாய் நாங்க எடுத்துக்கலாம். I feel அந்த 4 லெக் அனிமல்ஸ் என் குழந்தைங்களா நினைக்கிறேன். தப்பா சார்?
நாங்க வளர்க்குற நாய்கள், நாங்க சாப்பாடு வைக்கிற நாய்கள், எங்க தெருவில் இருக்கிற நாய்கள் வந்து எங்களோட குழந்தைகள் மாதிரி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த நாய் ஒருத்தனை கடிச்சிட்டா அதுக்கு நாங்க வந்து பொறுப்பு ஏத்துக்க மாட்டோம், அதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இது என்னடா நியாயம் இருக்கு?
அந்த பயலுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
இதுதான் எங்க கிட்ட இருக்கிற பிரச்சனையே. இவங்க நாய்களுக்காக சாப்பாடு வைக்கிறாங்க, வளர்க்குறாங்க, அதுக்காக சப்போர்ட் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. ஆனா அது ஒருத்தனை கடிச்சிட்டா அப்போ ஓடிடுறாங்க. நாய்க்காக சப்போர்ட் பண்ணி பேசுற நீங்க நாயினால வர பாதிப்புகளுக்கும் பொறுப்பேற்றுக்கணும்ல, அதை பண்ண மாட்டாங்க.
அது அனாவசியம்.
இப்போ ஒருத்தர் வீட்டில் வச்சு ஒரு நாய் வளர்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நாய் யாரையாவது கடிச்சதுன்னா, அந்த நாயால ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அந்த வீட்டு ஓனரை நம்ம கேட்கலாம். இப்போ தெருநாய்கள் கடிச்சதுன்னா யார்கிட்ட நம்ம போய் கேட்கறது?
என்கிட்ட கேட்கறீங்க, கவர்மெண்ட் போய் கேளுங்க.
இவனுங்களுக்கு எப்ப சாதகமோ அப்ப வெளியே வருவானுங்க. டேய், நம்பர் 1 சுயநலவாதிகள் நீங்க தான்டா. உங்களுக்கு எப்ப தேவையோ அப்ப வெளியே வரீங்க.
அந்த ரேட் வந்து அந்த வண்டியே நாசம் பண்ணிடுச்சு. 10,000 ரூபாய் செலவாச்சு சார்.
உங்களுக்கு சொல்லல கோவம் வருதா இல்லையா?
எனக்கு ரொம்ப ஃபீல் ஆயிட்டு அழுதேன் சார் நானு.
கேளுங்க, எனக்கு
கேவலம் ஒரு 10,000 போனதுக்கே அவ்வளோ அழுதுருக்கீங்க, ஃபீல் பண்ணி சொல்றீங்க. அப்போ ஒரு குழந்தைய இழந்தவங்களுக்கு எவ்வளோ வேதனையா இருந்திருக்கும், எவ்வளோ வலியோட இருந்திருப்பாங்க. உங்களை சத்தியமா எங்களால புரிஞ்சுக்கவே முடியல.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு டவுட்டா இருக்கு, இவங்க நாய்களுக்காக சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் என்ன? உண்மையாவே நீங்க மனிதாபிமானத்தோட தான் நாய்கள் மேல பாசம் வச்சிருக்கீங்களா, நாய்களுக்கு சப்போர்ட் பண்றீங்களா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்காங்கிற டவுட்டே இருக்கு எங்களுக்கு. சில எலிட் பீப்புள்ஸ் இருப்பானுங்க, அவனுங்க டாகை வந்து மார்னிங் வாக்கிங் அழைச்சிட்டு வருவானுங்க. அப்போ அந்த டாகுக்கு ஒரு மசில் மாஸ் கூட போட்டிருக்க மாட்டானுங்க. பெரிய கூலி படத்துல வர அமீர் கான் நினப்பு பிடிக்கும். இந்த மாதிரி பைத்தியக்கார குதிகள் நிறைய பேர் சுத்திட்டு இருக்கானுங்க.
இப்படி தாண்டா நிறைய பேர் இருக்காங்க.
இவனுங்க மேலாம் ஃபர்ஸ்ட் ஆக்ஷன் எடுக்கணும். நான் ஒரு லூஸ் இது மாதிரி தான் பீச்சில் பார்த்தேன். அவனால அந்த நாயை கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அந்த நாய் பார்த்தா அவ்வளோ பெருசா நெஞ்சு வரைக்கும் நிக்குது. அது வந்துட்டு வரவங்க போறவங்க எல்லார் மேலையும் இப்படி கிட்ட கடிக்கிற மாதிரியே போயிட்டு இருக்கு. இந்த நாய் கண்ட்ரோல் பண்ண முடியல. அப்புறம் எதுக்கு வரானுங்க?
மாஸ்டர், உங்க வீட்டுல இருக்குது மாஸ்டர்.
விடாத, விடவே விடாத.
எஸ் மாஸ்டர், கயிறு எங்கிட்ட தான் இருக்கு.
டாக் வாக்கிங் கூட்டு போகும்போது இது மாஸ்க் போட்டு கூட்டு போறீங்களா?
நான் போட மாட்டேன். என்னோட டாக் லீஷும் இருக்காது. என் டாக் வந்து ட்ரெயின்டு. அவன் எப்பவுமே வந்து என் பக்கத்துலேயே வந்து நடந்து தான் வருவான்.
It's legal or illegal?
It should be legal here, but I think it's illegal in India. But ட்ரெயின் பண்ணி நம்ம அவங்களுக்கு வந்து ஒரு வேலை இட்டுட்டு போ, அது குழந்தை மாதிரி தாங்க. நீங்க வந்து அது கற்றுக் கொடுத்தா கற்றுக்கும்.
ஓகே.
உங்க நாய் உங்களுக்கு குழந்தையா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நல்ல நாயா இருக்கலாம். அது எல்லாருக்கும் ஒரு நல்ல நாயா இருக்கவே இருக்காது. அது வீட்டு நாயா இருந்தாலும் சரி, நாட்டு நாயா இருந்தாலும் சரி, இவங்களே ஃபர்ஸ்ட் ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இதுல பேச்சு மட்டும் நல்லா பேசுறாங்க. ஃபர்ஸ்ட் இவங்கள மாதிரி ஆளுங்களை உள்ள பிடிச்சி போகணும்டா.
புடிங்க சார் அவனை, புடிங்க சார்.
சரி, இவங்கள மாதிரி இருக்கிற டாக்ஸிக் டாக் லவர்ஸை விடுங்க. உண்மையாவே இங்க இருக்கிற நிறைய மக்களுக்கு நாய்கள் மேல பாசம் இருக்கு. சின்ன வயசுல எல்லாருமே நாய் வளர்த்துருப்பீங்க. நாய் பிடிக்கிற வண்டி வந்துச்சுன்னா கூட அதை எங்கேயாவது பதுக்கி வச்சிருப்பீங்க. வீட்டுல ஒருத்தரா ட்ரீட் பண்ணிருப்பீங்க. அது கூட விளையாடுறது, கேர் பண்றது எல்லாமே பண்ணிருப்பீங்க. நாய்களுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா இங்க எல்லாருக்குமே வருத்தம் தான். ஆனா இன்னொரு பக்கம் டாக்ஸோட பாப்புலேஷன் அதிகமாயிட்டு அதை கண்ட்ரோல் பண்ணணும். அதனால நிறைய மக்களுக்கு பாதிப்புகள் இருக்கு, வேற வழி இல்லை. அதனால கவர்மெண்ட் எடுக்கிற நடவடிக்கைக்கு நம்ம சப்போர்ட்டிவா இருக்கணும். ஒருவேளை அதுல ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா அதை நம்ம கண்டிப்பா கேட்கணும். நம்ம ஊர்ல ஃபாரின் பிரீட்ஸை வளர்க்கறதை விட்டுட்டு தெருநாய்களை தத்தெடுத்து வளர்க்கலாம்.
செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா?
அப்புறம் இன்னொன்று சொல்லிக்கிறேன், இந்த டாக் லவர்ஸை ஹேட் பண்ண சொல்லிட்டு அந்த நாய்களுக்கு சாப்பாடு வைக்கிறவங்களை தடுத்து நிறுத்துறது, அந்த நாய்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, கொல்றது, இதெல்லாம் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நாய்கள் மேலே உண்மையாக நமக்கு இருந்த பாசத்தை கூட இந்த dog lovers பேசி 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 அது மேலே வெறுப்பை உண்டாக்கிட்டானுங்க. அது அப்படி ஆகிடக்கூடாது. தெருநாய்கள் எப்போதுமே தெருநாயாக இருக்கக்கூடாது, அது வீட்டு நாயாக வளரணும், அவ்வளோதான்.